ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் ஆசீர்வாதமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த புதன்கிழமை மிக விசேஷமான நாள் என்று உலகமெல்லாம் கொண்டாடுகிற நாள், அதாவது சாம்பல் புதன்கிழமை என்று சொல்லுவார்கள். இந்த நாள் முதல் அடுத்த 40 நாட்களுக்கு லெந்து நாட்கள் என்று சொல்லுவார்கள். கர்த்தருடைய வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு முன்னதாக, கடந்த வருஷம் நாம் செய்தது போல இந்த நாளிலிருந்து 40 நாட்களுக்குள்ளே வேதாகமம் முழுவதையும் வாசிக்கத்தக்கதான ஒரு லிஸ்ட் நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். அதை உங்களுக்கு அனுப்பி தருவோம். ஆகையினாலே இந்த 40 நாளுக்குள் ஒரு முறை கூட வேதத்தை வாசித்து முடிக்க தேவநாயக கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. கடந்த முறை அதை பலர் செய்தார்கள், இந்த முறையும் அதை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனாயிருக்கிறது. ஸோ இந்த நாள் முதல் அடுத்த ஈஸ்டர் வரைக்கும் உலகமெங்கிலும் உள்ள பல திருச்சபைகளிலும் வீடுகளிலும் சிலுவை குறித்த தியானத்தை பேசுவார்கள், உபவாசிப்பார்கள், பல காரியங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருப்பார்கள். இந்த நாளிலே இந்த வசனத்தை எடுத்து சொல்லுகிறது எனக்கு ஏற்றதாய் காணப்படுகிறது. சிலுவை பற்றிய உபதேசம். ஏன் சிலுவை தியானம்? சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியம். ஏன் பைத்தியம்னு கேட்டால், கடவுள் சொல்றாங்களே, அவர் ஏன் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள்? அவர் ஏன் அடிக்கப்பட்டார்? கடவுளை ஏன் இதெல்லாம் செய்தார்கள்? இது கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியத்தை போல இருக்கிறது. ஆனால் அதே சிலுவை குறித்த உபதேசம், அந்த சிலுவையினால் உள்ள ரத்தம், சிலுவையினால் உள்ளதான கிருபாதார பலி, அந்த சிலுவையினால் உள்ளதான ரட்சிப்பு நமக்கு என்ன செய்கிறது? ரட்சிக்கப்படுகிறது நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. சிலுவை குறித்த உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனாயிருக்கிறது. ஏனென்று கேட்டால், அன்றைக்கு அவர் சிலுவையில் ஏறி மரணம் அடையாமல் இருந்திருப்பாரேயானால் நாம் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறதான ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்காது. ஏனென்று கேட்டால், கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. ஆகினாலே அவருடைய சிலுவை குறித்ததான உபதேசம் ரட்சிக்கப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. மாத்திரமல்ல, 23ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயிருக்கிறார், கிரேக்கருக்கு பைத்தியமாயிருக்கிறார். ஆனால் 24ஆம் வசனத்தை வாசித்தீர்களானால், ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். அப்படியானால் இந்த கிறிஸ்துவின் சிலுவையின் உபதேசம் ஒரு குறிப்பிட்ட மார்க்கத்தாருக்குரியதல்ல. யூதரானாலும் கிரேக்கரானாலும் சொன்னால், யூதர்களாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தினராய், மாற்று ஜாதியினராய், புறஜாதியார்களாய் யாராய் காணப்பட்டாலும், அது யூதருக்கானாலும் சரி கிரேக்கரானாலும் சரி, எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். ஆகையால் தான் சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. காரணம், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. ஆனால் ஏன் அறையப்பட்டார்? என்னுடைய ஸ்தானத்தையும் உங்களுடைய ஸ்தானத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நாம் மரிக்க வேண்டியதான நிலைமைக்கு தள்ளப்பட்டவர்கள். அந்த நமக்கு வர வேண்டிய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டதினாலே அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனாயிருக்கிறது. இந்த நாட்களிலே நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும் போது, சிலுவை குறித்த தியானத்தை நீங்கள் மனதார யோசிக்கும் பொழுது இதை மறந்து விடாதீர்கள். சிலுவையின் தியானம் என்பது குடியை நிறுத்துறது, கறி சாப்பிடாமல் இருக்கிறது, அதை செய்யாமல் இருக்கிறது, இதை செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் கிடையாது. சிலுவையின் தியானம் என்பது என்று கேட்டால், இயேசுநாதர் எனக்காக இந்த உலகத்தில் வந்தார், என்னுடைய பாவத்தை தனது மேல் ஏற்றுக்கொண்டார், எனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார், எனக்காக பரிந்து பேசுகிறார். நான் இதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது ரட்சிக்கப்படுகிற எனக்கு தேவ பலனாய் இருக்கிறது. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. ஆண்டவரே, சிலுவை பற்றிய உபதேசம் எங்களுக்கு தேவ பலனாயிருக்கிறது என்று அறிந்து அதை ஏற்றுக்கொள்ளவும், அதில் வழி நடக்கவும், உள்வாங்கி அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், அதனுடைய ஆசீர்வாதத்தை வெளிக்கொண்டு வந்து மற்றவர்களுக்கு காண்பிக்கவும் எங்கள் அனைவருக்கும் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இன்று முதல் 40 நாளுக்குள்ளதாக வேத புத்தகம் முழுவதையும் வாசிக்கத்தக்கதான ஒரு லிஸ்ட் ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளது. அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அதில் வாசித்து பயனடையும்படி கேட்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. So God bless you abundantly again and again and again and again. Amen.